உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். அடுத்தவர்களுக்கு உதவுவது அப்படின்றது ஒரு நல்ல பண்பு நலன் இல்லைங்களா? மனிதர்களுக்கே வாய்த்தது. பொதுவா மற்ற உயிரினங்களுக்கு, விலங்குகளுக்கெல்லாம் ஒரு விலங்கு இன்னொரு விலங்குக்கு உதவுறதுன்றதெல்லாம் ரொம்ப எப்பவாவது நடக்கிறது. ஆனா மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுகிறார்கள். இப்போ ஒரு கேள்வி உடனே வரும், உதவணும்னு சொன்னா இருக்கணும் இல்ல? இப்ப கையில பணம் இருக்கிறவர்கள் தான் ஏதாவது உதவி பண்ண முடியும். பணம் இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? இப்ப அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, பணம் இருக்கிறவர்கள் எல்லாருமே உதவி செய்யறாங்களா? இது அடுத்த கேள்வி. அப்போ இது வந்து ஒரு பட்டிமன்ற தலைப்பு மாதிரி, அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு தேவை பணமா அல்லது மனமான்? ஏன்னா பணம் இருக்கிற எல்லாருக்கும் கூட மனம் இருக்கிறது இல்ல கொடுக்கணும்னு. மனம் உதவணும்ன்ற உணர்வு இருக்கிறவர்கள் கையில இருக்கிறது கொஞ்சமா இருந்தா கூட அடுத்தவர்களுக்கு தேவைன்னா உதவுறவங்கன்னு உண்டு. கொடை பிறவி குணம்னு நம்ம அவ்வை பேசுகிறார். சங்க இலக்கியத்துல ஒரு வரி உண்டு. இப்ப நான் உதவுனா எனக்கு யாராவது உதவுவாங்க அப்படின்னு நினைச்சு செய்யறது வந்து அறவிலை வணிகம் அப்படின்னு சங்க இலக்கியம் பேசுகிறது. அறத்தை விலை பேசுவதை போல அது இருக்கிறதா, ஒரு வணிகமா இருக்கா, நான் கொடுக்கிறேன் அப்புறம் எனக்கு யாராவது கொடுப்பாங்க, அதை கூட நினைக்க கூடாதுன்னு நம்முடைய பழந்தமிழ் இலக்கியம் சொல்லுகிறது. எதை எதிர்பாராமல் செய்வது அது முடியுமா? அது நடைமுறை சாத்தியமா? எதையுமே எதிர்பார்க்காம அடுத்தவர்களுக்கு நான் உதவுகிறேன், யாருனே தெரியாது உதவுறேன்னா அது ஒரு உயர்ந்த மனநிலையம். பெரிய புராணம்னு ஒரு பழைய இலக்கியம் கேட்டிருப்பீங்க. அந்த பெரிய புராணம் வந்து சிவனடியார்களை பற்றிய கதைதான். ஆனா அந்த சிவனடியார் எப்படி இருந்தார்னு சேக்கிழார் எழுதினார்னா, உணவிடுவார். யாருக்கு உணவிடுவார்? அவருக்கு தெரிந்தவர்களுக்கா, நண்பர்களுக்கா, உறவினர்களுக்கா, அவரது பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கா, அல்லது சிவனடியார்களுக்கானா? இல்ல, நேர வந்தவர் யாவராயினும் என்கிற சொல்ல சேக்கிழார் பயன்படுத்துறார். நேர வந்தவர் யாவராயினும், யாராக இருந்தாலும் சரிங்க, வராங்கன்னா அவங்க பசியோடு இருக்காங்கன்னா உணவு கொடுப்பார். அப்போ எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இது நீங்க ஒரு விஷயம் சொன்னா நீங்க ரொம்ப எளிதா புரிந்து கொள்வீர்கள். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இல்லாம போச்சு, இந்த வீடுகள்ல திண்ணை கட்டி வைப்பாங்க. வீடுகள் வாசல்ல திண்ணை இருக்குங்க.
இப்போ ஒரு திண்ணை அளவுக்கு ஒரு இடம் இருந்தா அதுல ஒரு பிளாட் கட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அப்பெல்லாம் திண்ணை கட்டுவார்கள். திண்ணையில உட்கார்ந்து வெட்டி பேசி பேசுறதுன்றது ஒரு பார்வை, அதை விட்டுருங்க. ஆனா அந்த நோக்கம் என்ன என்றால், வழிப்போக்கர்கள் கூட யாராக இருந்தாலும் ரொம்ப தூரம், அப்பெல்லாம் வந்து வசதிகள் கிடையாது, நடந்து வருவார்கள், வெ- வெயில்ல வருவார்கள். வந்தா வந்து உட்கார்ந்து இளைப்பாறலாம்னு வீடுகள் எல்லா இடத்துலயும் திண்ணை இருக்கும். வீட்டு வாசல்ல உள்ள இருக்க அம்மா வந்து பார்த்து திண்ணையில யாராவது உட்கார்ந்து இருக்காங்கன்னா வழிப்போக்கர்கள் நீங்க பருகிறதுக்கு நீர் வேணுமா, மோ- நீராகாரம் வேணுமா, மோர் வேணுமான்னு கேட்பார்கள். இது வந்து தமிழ்நாட்டு பழக்கம் தான். அப்போ உதவுறதுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், எதையாவது எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உணர்வைக்கு நமக்கு புரிய வைப்பதற்காக சிவப்பிரகாசர்னு ஒரு அஹ், பெரியவர் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலதான், இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய காஞ்சிபுரம் பகுதியில வாழ்ந்த சிவப்பிரகாசர்ன்ற ஒரு பெரியவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். இதை நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக உதாரணம் சொல்றார். அதை எப்படி தொடங்குறார் அந்த பாட்டுன்னா, பெரியவங்க படிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்களா, கைமாறு கருத மாட்டார்கள். இப்படி அந்த பாட்டை தொடங்குகிறார். கைமாறு கருதாமல் கற்றறிந்தோர் மெய் வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். படிச்சவங்கன்னு யார சொல்லுவாங்கப்பா? நிறைய படிச்சிருக்கிறார், நிறைய டிகிரி வாங்கியிருக்கிறார், பெரிய பதவியில இருக்காருன்னா அப்படி இல்லை. தாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டா கூட உண்மையிலேயே சிரமத்துல இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் உதவுகிறார்களோ அவர்கள் தான் கற்றறிந்தவர்கள் சொல்றார் சிவபிரகாசர். அது எப்படி கைமாறு உகவாமல் கற்று அறிந்தோர் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். என்ன முடியுமோ அதை செய்யறவங்க, முடியாத செய்தியை செய்யறாங்கன்றதில்லை. இதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க. அதுதான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச உதாரணம். ஆனா நம்ம அப்படி இவ்வளவு நாள் யோசிச்சே இருக்க மாட்டோம். அந்த உதாரணம் தான் அவர் சொல்ல வர கருத்துக்கு ரொம்ப ஒரு அடிப்படையான தூண் மாதிரி. அந்த பாட்டு எப்படி தொடங்குதுங்க? கைமாறு உகவாமல் கற்றறிந்தோர் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். இதற்கெல்லாம் புரிஞ்சிருச்சுங்களா? அம்மா அவர் என்ன சொல்றார், தினமும் சாப்பிடுறீங்கல்ல, சாப்பிடுறோம். என்ன சாப்பிடுறோம்? அறுசுவை உணவு சாப்பிடுறோம். எல்லா நாளும் அறுசுவை உணவு இல்லைன்னா கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவை நமக்கு தெரியுது இல்லையா? நாக்குக்கு இது புளிப்புன்னு தெரியுது, இனிப்புன்னு தெரியுது, சுவையா இருக்கு. வீட்டுல சாப்பிடணும், வீட்டுல சாப்பிடுற சமையல், ஹோட்டல் சாப்பிடுற சமையல் வித்தியாசம் இருக்கு. இப்ப நாக்குக்கு வந்து அந்த சுவை தெரியுது. நாக்குல அந்த சாப்பிடுறத வச்ச உடனே என்ன அழகா, என்ன சுவை, என்ன சுவை. இன்னும் ரொம்ப நல்லா இருந்தா உள்ள இறங்கி போற வரையில அந்த சுவை தெரியுது.
வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் கூட வயிற்றுக்கு சுவை தெரியாது. ஆனா அந்த பயனை வந்து நம்முடைய இரைப்பை குடல்லாம் இந்த உடம்புக்கு எடுத்து தருது. இந்த பாட்டுல சிவபிரகாசர் ஒரு உதாரணம் நம்ம கிட்ட கேட்கிறார். இப்போ ஒரு சாப்பிடுற ஏதாவது ஒரு உணவு எடுத்துக்கோங்களேன், உம் மைசூர் பாக்கு, லட்டு ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. அப்படி கண்ணை மூடிட்டு வாயில வச்சா கூட அது என்ன உணவுன்னு நம்ம நாக்கு சொல்லிடும் இல்லைங்களா? அது மனம் வச்சு மூக்கு சொல்லும், சுவை வச்சு நாக்கு சொல்லும். ஓ, இதுதான். கொஞ்சம் கடினமா இருக்குன்னு வைங்க, நம்ம அந்த பல்லால கடிக்கிறோம். பல்லால கடிச்சு அப்புறம் உமிழ்நீரோட சேர்த்து அதை வந்து கூழாக்கி வயிற்றுக்கு நாக்கு உள்ளே தள்ளுகிறது. இப்ப இது கடினமான இந்த உணவை கடித்து கொடுத்து தூளாக்கி இந்த சுவையை நாக்கு உணர்வதற்காக செய்வது எது? பல்லு. அப்படிதானுங்களே? நீங்க வயது போனவர்கள் பல பேர் வந்து கடினமான உணவை வந்து சாப்பிட மாட்டாங்க. சில பெரியவங்களுக்கு எல்லாம் முறுக்கு மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஆசை நிறைய இருக்கும். பல்லு இல்லையே என்ன பண்றது, அதை நல்லா இடிச்சு தூளாக்கி சாப்பிடுவாங்க. ஆனா எல்லாவற்றையும் அப்படி சாப்பிட முடியுமா? பல்லு கடிச்சு தூளாக்கி நாக்குக்கு தருது. சிவபிரகாசர் கேட்கிறார், பல்லுக்கு சுவை உண்டா? பல்லு வந்து ரொம்ப குளிரா இருந்தா கூசுமே தவிர சுவை தெரியுமா? தெரியாது. அவர் என்ன சொல்றார்? அம்மா, முளைக்கும் எயிறு, எயிறுனா பல், முளைக்கும் எயிறு முதிர் சுவை நாவிற்கு விளைக்கும். தாம் வலியதாம் என்று, வலிமையானதும் என்று நாக்குக்கு சுவை தருகிறது பல். ஆனா பல்லுக்கு சுவை உண்டா? கிடையாது. என்ன சொல்ல வர்றார்? பல்லு நமக்கு ஒரு செய்தியை தருதுப்பா. நீங்க தினமும் சாப்பிடும் போது என்ன நினைக்கணும்? பல்லுக்கு சுவை கிடையாது, நாக்குக்கு சுவை உண்டு. பல்லு தான் மென்று சுவையை நாக்குக்கு தருகிறது. அத மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் அடுத்தவர்களுக்கு செய்வது எவ்வளவு பெரிய செய்தின்னு ஒரு பெரிய செய்தியை உணர்வது உணர்த்துவதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு கருவியை தினந்தோறும் பயன்படுத்துற ஒரு சூழ்நிலையை சிவபிரகாசர் சொல்லி நமக்கு விளங்கப்படுத்துகிறார்.